சென்னை மாநகராட்சியில் வருகின்ற மே மாத இறுதிக்குள் மின்சார பேருந்து இயங்குவதற்கான கட்டமைப்பு பணிகள் நிறைவடையும் தமிழக முதல்வரிடம் கலந்து ஆலோசித்து பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டிற்கு அளிப்பதற்கான திறப்பு விழா தேதி அறிவிக்கப்படும் என்று அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார் சென்னை வியாசர்பாடி பகுதியில் தமிழகத்தில் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் மாநகர போக்குவரத்து குறைக்கும் விதமாக தமிழக போக்குவரத்து கழகத்தின் சார்பில் தமிழகம் மேங்கும் இயக்கப்பட உள்ள மின்சார பேருந்து பணிமனையை மின்சார துறை மற்றும் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் தமிழக அரசு சார்பில் தமிழக போக்குவரத்து கழகத்திற்கு தமிழகத்தில் சுற்றுச்சூழல் மாசை குறைக்கும் விதமாக அறுநூற்று இருபத்தி ஐந்து மின்சார பேருந்துகள் ஐந்து பணிமனைகள் மூலம் இயக்கப்பட உள்ளன இதில் சென்னை வியாசர்பாடி பணிமனைகள் அடங்கும் சென்னை வியாசர்பாடி பணிமனையிலிருந்து நூற்றி இருபது மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ள நிலையில் இதற்கான கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன இதனை மின்சாரத்துறை மற்றும் போக்குவரத்துத்துறை துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார் அப்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சிவசங்கர் சென்னை மாநகராட்சியில் வருகின்ற மே மாத இறுதிக்குள் மின்சார பேருந்துகள் இயக்குவதற்கான கட்டமைப்பு பணிகள் முடிவடையும் என்றும் அதன் பின்பு முதல்வர் அவர்களிடம் கலந்து ஆலோசித்து மின்சார பேருந்துகள் மக்கள் பயன்படுத்தினார் கொண்டு வருவதற்கான வியாசற்பாடி வியாசர்பாடி பணிமனையிலிருந்து நூற்று இருபது மின்சார பேருந்துகள் இயக்கப்படுவதாகவும் பேருந்துகள் இயங்குவதற்கு பேருந்தில் பொருத்தப்பட்டுள்ள பேட்டரிகள் சேர் செய்வதற்காக இருபத்தி ஒன்பது சார்ஜ் போர்டுகள் வியாசர்பாடி பணிமனையில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார் சென்னை மாநகராட்சியில் ஐந்து பணிமனைகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதில் முதல்கட்டமாக சென்னை வியாசர்பாடியிலிருந்து நூற்று இருபது பேருந்துகள் இயங்கப்பட உள்ள நிலையில் அதற்கு பின்பு பெரும்பாக்கம் சென்ட்ரல் பூந்தமல்லி தண்டையார்பேட்டை ஆகிய பகுதிகளிலிருந்து மின்சார பேருந்துகள் இயங்குவதற்கான பணிமனைகள் அமைக்கப்பட்டு அங்கிருந்து பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் கூறினார் முதற்கட்டமாக அறுநூற்று ஐம்பது பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் அதன் பின்பு ஐநூறு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார் உலக வங்கியின் ஆலோசனைப்படி பிசிசி என்ற ஒப்பந்த அடிப்படையில் பேருந்துகள் இயக்குவதற்கான டெண்டர்கள் விடப்பட்டு அதில் ஓம் என்ற நிறுவனம் டெண்டர் எடுத்துள்ளதாகவும் அந்த நிறுவனம் தங்கள் கட்டுப்பாட்டில் இந்த பேருந்துகளை இயக்கி தருவார்கள் என்றும் இந்த பேருந்துகள் சென்னை மாநகராட்சிக்கு பயன்பாட்டிற்கு வருகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்றும் அவர் கூறினார் சென்னை மாநகரத்தில் மின்சார பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் அன்பு தமிழ்நாடு முதலமைச்சர்களுடைய ஆணைப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அந்த வகையில் இன்றைக்கு வியாசார்பாடி பேருந்து பணிமனை மின்சார பேருந்துகளுக்கான அந்த கட்டமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதை ஆய்வு செய்திருக்கின்றோம் மாநகர போக்குவரத்துடைய மேலாண் இயக்குனர் இணை மேலாண் இயக்குனர் மின்சார வாரியத்தினுடைய செயற்பொறியாளர் இந்த பணியினை எடுத்திருக்கின்ற ஓம் நிறுவனத்தினுடைய அலுவலர்கள் எல்லோரும் இணைந்து இதற்கான பணிகளை ஆய்வு செய்திருக்கின்றோம் கிட்டத்தட்ட கட்டமைப்பு பணிகள் இந்த மே மாத இறுதிக்குள் முடிவடை இருக்கிறது வியாசர்பாடி டப்போவில் நூற்றி இருபது மின்சார பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது அதற்கான சார்ஜிங் போர்டுகள் இருபத்தி ஒன்பது நிறுவப்பட்டிருக்கிறது இந்த பேருந்துகள் முழுமையாக இந்த பயன்பாட்டிற்கு இந்த பகுதியில் வருகின்ற பொழுது வடசென்னை பகுதியில் ஒரு சிறந்த போக்குவரத்து வசதி அதாவது காற்று மாசு ஏற்படாமல் இன்றைக்கு உலகளவிலே ஏற்பட்டிருக்கின்ற விழிப்புணர்வு காரணமாக கால சூழல் மாற்றத்திற்கு ஏற்ப இந்த புதிய மின்சார பேருந்துகள் அறிமுகப்படுத்தப்படுகிறது மொத்தம் சென்னை மாநகரத்தில் ஐந்து பணிமனைகள் மின்சார பேருந்துகள் இயக்குவதற்காக வழங்கப்பட்டிருக்கிறது அதில் முதல் கட்டமாக வியாசர்பாடியில் இந்த பணிகள் முடிவுற்று அந்த பேருந்துகள் இங்கிருந்து இயக்கப்பட இருக்கிறது அதற்கு பிறகு பெரும்பாக்கம் சென்ட்ரல் பூந்தமல்லி தொண்டையார்பேட்டை ஆகிய பணிமனைகள் இந்த மின்சார பேருந்துகள் இயக்குவோடு இயக்குவதற்கான அடிப்படை வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கிருந்தும் அந்த பேருந்துகள் இயக்கப்படும் முதற்கட்டமாக அறுநூற்றி ஐம்பது பேருந்துகளும் அடுத்த கட்டமாக ஐநூறு மின்சார பேருந்துகளும் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிறது எனவே உலக வங்கியினுடைய ஆலோசனைப்படி ஜிசிசி என்ற அந்த ஒப்பந்த அடிப்படையில் இயக்குவதற்கான டெண்டர்களை கலந்து கொண்டு ஓம் என்ற நிறுவனம் இதனை எடுத்திருக்கிறார்கள் அவர்கள் இந்த பேருந்துகளை அவருடைய பராமரிப்பிலே இயக்கி தருவார்கள் எனவே இந்த மின்சார பேருந்து பயன்பாட்டிற்கு வருகின்ற பொழுது சென்னை மாநகரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றமாக அமையும் இதில் ஏசி பேருந்துகளும் நான் ஏசி பேருந்துகளும் இயக்கப்பட இருக்கின்றன சாதாரண ஏழை எளிய மக்களுக்கும் பயன் பயணம் செய்வதற்கான வசதிகளும் கூடுதல் வசதியோடு ஏசி தேவைப்படுகிற அவர்களுக்கான பயண வசதிகளையும் ஏற்பாடு செய்வதற்கு இந்த வசதிகள் முதல் கட்டம் அறுநூற்றி ஐம்பது பேருந்துகள் அடுத்த கட்டமாக ஐநூறு பேருந்துகள் மாத்திரம்தான் டீசல் பேருந்துகளையும் மின்சார பேருந்துகளையும் ஒரே இடத்தில் இயக்குவதற்கான சூழல் அமையாது என்ன காரணம்னா அதற்கு தேவையான வசதிகள் வேறு இதற்கு தேவையான வசதிகள் வேறு அதனால் மின்சார பேருந்துகள் மாத்திரம் இயக்குவதற்காக சென்னை மாநகரத்தில் ஐந்து பணிமனைகள் ஒதுக்கப்பட்டு அதில் முதல்கட்டம் வியாசற்பாடு இயக்கப்பட இருக்கிறது இந்த எல்லாம் முடிவுற்ற பிறகு மாண்பு முதலமைச்சருடைய கொண்டு சென்று அவருடைய தேதி பெற்று அந்த துவக்கு விழா நடைபெறும் கடந்த ரெண்டு பேருந்து நம்ம என்ன எச்சரிக்கை கொடுத்துருக்கோம் இல்லை நம்ம தொடர்ந்து இதுபோன்று வருபவர்களுக்கு அறிவுரை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது சில இடங்களில் ஆய்வு செய்து தான் அவர்களை பணிக்க நேற்று அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார் மற்றவர்களுக்கும் தொடர்ந்து இந்த போக்குவரத்து பணிமனைகளில் அவர்களுக்கு அறிவுரை வழங்குகின்ற வகுப்புகள் நடைபெறுகிறது பயணிகள் இடத்துல எப்படி அவர்கள் நடத்தி இருக்க வேண்டும் எப்படி ஒழுங்காக செயல்பட வேண்டும் என்ற அறிவுரைகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது நூற்றி நாற்பத்தி ஒன்பது என்ற பேருந்துக்கான புகார் வழங்குவதற்கான எண் வழங்கப்பட்டிருக்கிறது அந்த எண்ணுக்கு அழைக்கின்ற பொழுது அதற்கான நடவடிக்கை நிச்சயமாக எடுக்கப்படுகிறது ஒரு பக்கம் ஏற்கனவே காலி பணியிடங்களை நிரப்பதற்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேரை நாங்கள் பணிக்கு எடுத்துருக்கிறோம் மற்றும் இருக்கின்ற ஏழு அரசு போக்குவரத்து கழகங்களுக்கு பேருக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி பேர் பணி கெடுப்பதற்கு ஆணைய முதலமைச்சர் வழங்கி கடந்த மாதம் அவர்களிடத்திலிருந்து ஆன்லைனில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டிருக்கிறது அந்த விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு விரைவில் அவர்களுக்கு எழுத்து தேர்வு முடிவுபெறும் எழுத்து தேர்வு முடி பெற்ற பிறகு நேர்முக தேர்வு ஓட்டுநர் பயிற்சியெல்லாம் வழங்கப்பட்டு அவர்களும் பணிக்கு வருவார்கள் எனவே காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான பணி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இது மின்சார பேருந்து என்பது சாதாரண டீசல் பேருந்து விட கூடுதல் விலைக்கு வ வரு வருகின்ற பேருந்துகள் அதனை இயக்குவது என்பது நம்முடைய அரசு போக்குவரத்து கழகத்தில் அதற்கான பணியாளர்கள் இல்லை நம்மகிட்ட இருக்கிறதுலாம் டீசல் மெக்கானிக் அந்த வாகனங்கள் இயக்குறவங்க அதனால தான் உலக உலக வங்கியுடைய அறிவுரைப்படி ஜிசிசி மெத்தடில் அது ஒரு டெண்டர் விடப்பட்டு ஓம் என்ற நிறுவனம் அவர்கள் எடுத்திருக்கிறாங்க அவர்களே பேருந்தை கொண்டு வந்து இயக்குவார்கள் அவர்களே பராமரிப்பார்கள் ஓட்டுநர்கள் அவர்களுடைய ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் அரசினுடைய நடத்துனர்கள் மற்ற மெயின்டெனன்ஸ் பார்க்குற அலுவலக பணியாளர்கள்லாம் அரசினுடைய அலுவலக பணியாளர் இருப்பாங்க அரசு போக்குவரத்து கழகத்துடைய சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தின் மேலாண் இயக்குனர் அந்த பணிகளை மேற்பார்வையிடுவார் எல்லாமே தனியார் வந்து இன்னமும் குறைக்கப்படுறது இன்னும் மேலும் மேலும் அதாவது நம்ம வந்து இந்த மின்சார பேருந்து வருகின்ற காரணத்தினால் டீசல் இருந்து பேருந்துகளுடைய எண்ணிக்கையை குறைக்கவில்லை இது வந்து ஆக்மெண்டேஷன் சொல்லுவோம் கூடுதல் வசதி தான் நம்ம ஏற்படுத்துகிறோம் அதனால் ஏற்கனவே இருக்கிறவர்கள் பணியில் இருந்து விலக விளக்கப்படுகிறார்கள் என்ற பே பேச்சுக்கே இடமில்லை ஏற்கனவே வேசர் பாடிகளை ஏங்க கிட்டத்தட்ட இரநூத்தி இருநூறு கிலோமீட்டர் ஓடும் ஒரு முறை சார்ஜ் செய்தால் ஒரு முறை சார்ஜ் செய்வதற்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும் அந்த அடிப்படையில் தினமும் சார்ஜ் செய்து தான் இயக்க போகிறோம் இடையில சில பேருந்துகள் மதிய நேரத்தில் இங்கே வந்து வருகின்ற பொழுது இன்னொரு முறையும் சார்ஜ் செய்து கூடுதல் தூரம் இயக்க வேண்டியிருந்தால் இயக்குவார்கள் இந்த கட்டணம் எப்படி இருக்குது சார் எவ்வளோ இருக்குது அந்த மற்ற பேருந்து மற்ற பேருந்துகளுக்கு என்ன மற்ற பேருந்துகளுக்கு என்ன கட்டணமோ அதே கட்டணம் தான் இது வந்து டெண்டரில் அவங்க போட்டுக்கிற அந்த அரசுக்கு டெண்டரில் வந்ததில் அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணம் தான் அதனால் அந்த தான் இருக்கும் ஒரு வந்து மிக குறைந்த செலவுதான் வரும். மூலதனம் கூடுதலா இருக்குது. நீங்க வந்து பராமரிப்பு செலவும் அதை சார்ஜ் பண்ற செலவும் குறைவாக இருந்தாலும் அதிலே ஒன் டைம் இன்வெஸ்ட்மென்ட்னா அந்த பேருந்து வாங்குவதற்கான கட்டணம் கூடுதலாக இருக்கிறது எனவே அதைக் கணக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி தான் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அந்த பேருந்துகளுக்கு என்ற இப்போ இருக்குறதுல என்ன டிலக்ஸ் பேர்த்துக்குள்ள கட்டணமா என்ன கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படி சாதாரண பேருந்துக்கான அதை கட்டணம் ஏசி பஸ்ஸுக்கான கட்டணம் அந்த வகையில் தான் அந்த கட்டணம் இருக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க